மயிலாடுதுறையில் மாநில அளவிலான சதுரங்க போட்டி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருந்த போட்டியாளர்கள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட நிலையில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறையில் மாவட்ட சதுரங்க அசோசியேஷன் சார்பில் மாநில அளவிலான சதுரங்க போட்டிகள் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏழு வயது பிரிவு முதல் பதினைந்து வயது வரையில் தனித்தனியாக போட்டிகள் நடத்தப்பட்டது. மொத்தம் ஆறு சுற்றுகளாக நடைபெற்ற போட்டிகளில் சிவகங்கை, அரியலூர், தஞ்சாவூர், கடலூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருந்த மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மேலும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்த போட்டிகளில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கக்கூடிய மாணவர்கள் மாநில அளவில் சென்னையில் நடைபெறும் பல்வேறு போட்டிகளில் அசோசியேஷன் சார்பில் தேர்வு செய்யப்பட்டு கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.